ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான கேள்வி. இன்றைய காலகட்டத்தில் எஸ்பெஷலி இந்த கார்ப்பரேட் கல்ச்சரில் இது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதுவும் இந்த கொரோனாக்கு அப்புறம் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து ரொம்ப பிரதானமாக எல்லா கம்பெனியும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரீசெண்டாக இப்போ வந்து அந்த கம்பெனி அந்த பாலிசியை மாற்றி நீங்கள் ஆஃபீஸ்க்கு வரணும்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய கம்பெனி. அது மாறவும் செய்யிருச்சு. அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. நம்ம வாழ்க்கையில காலையில தூங்கி எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் வேலை மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு செயலுக்கும் உங்களுடைய 100% விழிப்புணர்வா அதை செய்ய வேண்டும். ஒரு விஷயம் செய்யும் பொழுது இன்னொரு விஷயத்தை மிக்ஸ் பண்ணக்கூடாது. எந்த விஷயத்தை நாம செய்கிறோமோ அதிலே என்னுடைய முழு கவனம் இருக்க வேண்டும். இது வந்து இன்ற காலகட்டத்தில் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. You understand? அதாவது ஆஃபீஸில் இருக்கும்போது ஆஃபீஸ் ஒர்க்கை மட்டும்தான் நீங்கள் பண்ணணும். வீட்டு பத்தின சிந்தனை உங்களுக்கு வரவே கூடாது. வீட்டுக்கு வந்துட்டீங்களா ஆஃபீஸை மறந்துடுங்க, சுத்தமாக அதை பற்றி யோசிக்கவே கூடாது. அதை தூக்கி வச்சிடணும், ஓரமாக எடுத்துடணும். இந்த ஷிஃப்ட் இந்த மைண்டு வந்து வரல அப்படின்னு சொன்னால் அந்த ஒர்க்கோட குவாலிட்டியும் போயிடும், எஃபிஷியன்சியும் போயிடும். வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த மக்களோட பரஸ்பரம் நம்ம அன்போ இல்லை மக்களோட இருக்கக்கூடிய நம்ம தொடர்புகளும் வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காது. இது பெரிய பாதிப்பை உருவாக்குது. அதுலேயும் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சர் வந்துருச்சுன்னா இது வீடே ஆஃபீஸாக மாறிடுச்சு. இப்போ நான் ஆஃபீஸில் இருக்கிற வரைக்கும் முதல்லலாம் எப்படி இருக்கும்னா ஆஃபீஸ் ஞாபகம் இருக்கும். அதை விட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்னா நம்ம ஆஃபீஸை மறந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ என்ன ஆயிடுச்சு, வீட்டுக்குள்ளேயே நான் ஆஃபீஸை கொண்டு வந்துட்டேன். இப்போ இது வீடா ஆஃபீஸானே தெரியல. இப்போ காலையிலேருந்து 10 மணிலேருந்து நான் 5 மணி வரைக்கும் வீட்டில் உட்காந்து நான் வேலை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறேன். அதே ரூமுக்குள்ளே உட்காந்துருக்கேன், அதே கம்ப்யூட்டர் அங்கே இருக்குது, என்னோட ஆஃபீஸ் திங்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது, என்னுடைய ஒர்க்கு போர்டு அங்கே இருக்குது, டார்கெட் இங்கே இருக்குது. எல்லாம் பார்த்தேன்னா 24 மணி நேரமாக நான் ஆஃபீஸ்லேயே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகிடுது. அங்கே குழந்தை இருக்குது, என்னுடைய குழந்தைக்கு நான் தகப்பனாக அங்கே இருக்க வேண்டும், என் மனைவிக்கு நான் கணவராக ஒரு ரோல் இருக்குது, என் கணவருக்கு மனைவியாக ஒரு ரோல் இருக்கு, என் தாய் தந்தை எங்க வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு பிள்ளையாக நான் இருக்க வேண்டும், நான் ஒரு அப்பாவாக இருக்கிறேன், என் நண்பன் வந்தா நண்பனாக இருக்கிறேன். இந்த மாதிரி எனக்கு பல ரோல் இருக்குங்க. எந்த ரோலை நான் எடுக்கிறேனோ அந்த ரோல்ல நான் முழுமையா இருக்கும்போது தான் அதுல நான் வந்து சந்தோஷத்தை அடைய முடியும். இது ஒர்க்கா இருக்கட்டும், அந்த ஒர்க் பண்ற நேரத்துல அதை மட்டும்தான் செய்யணும்.
இதை வந்து கிளியரா உங்களுக்கு டிமார்க் பண்ண தெரியும். இதை பண்ண தெரியல அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய பிரச்சனை. ஆபீஸ்ல கிளியரா நீங்க அங்க இருக்கும்போது அந்த வேலையை முடிச்சிருங்க. வீட்டுக்கு வந்து அந்த வேலையை நீங்க செய்யவே கூடாது. You understand? அதே மாதிரி ஆபீஸ்க்கு போயிட்டீங்கன்னா வீட்டு பத்தின சிந்தனை வரக்கூடாது. வீட்டுக்குள்ள வந்தாலுமே வீட்லயுமே நீங்க எந்த வேலையை செய்றீங்களோ அந்த வேலைக்குண்டான வீட்டையுமே நீங்க சரி செய்ய வேண்டும். ஒரு ஹேபிட்டை நீங்க கிரியேட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நீங்க டிவி பாக்குறீங்க. டிவி பார்ப்பதற்குன்னு ஒரு இடத்த ஒதுக்குங்க. அந்த இடத்துல டிவி மட்டும் பார்க்கணும், என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும். நீங்க பெட்ரூம்குள்ள கொண்டு போய் டிவி வைக்கிறது, இப்ப அங்க தூக்கத்துக்கு உண்டான இடம் அது. அந்த இடத்துல போய் நீங்க டிவி வைக்கவே கூடாது. எலக்ட்ரானிக்ஸ் ஏரியா அது தூக்கத்துக்கு உண்டான இடம். சமையல் பண்ற இடத்துல சமையல் மட்டும்தான் பண்ணணும். நீங்க செருப்பு வைக்கிற இடத்துல செருப்பு வைக்கணும். ட்ரெஸ்ஸிங் டேபிள் குளிக்கிற இடத்துல குளிக்கணும். எதையுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. லைஃப்பை வந்து இந்த மாதிரி நீங்க பிரிக்கணும். ஏன்னா நீங்க தூக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல நீங்க வேற எந்த பொருளை வச்சாலும் உங்களுக்கு ஸ்லீப் கரெக்டா இருக்காது. இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா பெட்ரூம்லயே கொண்டு போய் லேப்டாப் வச்சுட்டு ஒர்க் பண்றீங்க. இது பெரிய டேஞ்சருங்க. இது வாழக்கூடிய அந்த ரூம்ல உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குதோ அது ஒரு அதிர்வை உண்டாக்கும். இப்ப நீங்க கோயிலுக்குள்ள போறீங்க. இப்ப கோயிலுக்குள்ள போன உடனே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மனசு வந்து மாறும். ஏன்னா அங்க வர்றவங்க அத்தனை பேருமே அந்த சாமியை மட்டும்தான் நினைக்கிறாங்க. ஒரே நோக்கத்துக்காக அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு போனாலே உங்களுடைய அதிர்வு எல்லாமே மாறும். You understand? இப்போ ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டை சந்திக்க போறீங்க, ஒரு வீட்டுக்கு போறீங்க. அந்த நண்பன் வீட்டுக்குள்ள கிட்ட போய் நின்ன உடனே உங்களுடைய ஃபீலிங் எல்லாமே மாறும். ஏன்னா அந்த நண்பனை சுத்தி ஒரு அதிர்வு இருக்கு. எந்த மாதிரி உங்க மனநிலை இருக்கிறதோ அந்த மனநிலைக்கு ஏத்த ஒரு அதிர்வு வந்து ஒரு ஃப்ரீக்குவன்சி கிரியேட் ஆயிரும் அந்த இடத்துல. இப்ப நீங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு பண்ணும்போது அல்லது பெட்ரூம்ல கொண்டு போய் உங்க கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டு அங்க நீங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்க மைண்டு பூரா ப்ரெஷர்ல இருக்கும். அந்த அதிர்வு பூரா அந்த பெட்ரூம்ல சுத்திக்கிட்டே இருக்கும். இப்ப நீங்க போய் படுத்தா உங்களுக்கு தூக்கமே வராது, டீப் ஸ்லீப்பு இருக்காது. இப்ப என்ன ஆயிரும், உங்களுடைய ஸ்லீப்பு வந்து ரொம்ப டிஸ்டர்ப்ட் ஆயிடும், கொலாப்ஸ் ஆயிடும், கம்ப்ளீட் கொலாப்ஸ். இப்போ உங்களுக்கு இது வந்து உங்க வேலையிலையும் ரிஃப்ளெக்ட் ஆகும். உங்க வேலையும் உங்களால ஒழுங்கா பண்ண முடியாது. ஸோ இது வந்து பலவிதமான பாதிப்பை உருவாக்கும். ஸோ உங்களுடைய ஒர்க்கை தனியா வச்சிருங்க. அதுக்கும் உங்களுடைய வீடு, உங்களுடைய மக்கள், உங்களுடைய இது எல்லாத்தையுமே பிரிச்சிடணும். இப்போ குழந்தைங்க கூட இருக்கிறீங்க அப்படின்னா குழந்தைங்க கூட விளையாடுறத அந்த நேரத்துல எந்த சிந்தனையோ எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கக்கூடாது. அதுவும் இன்னைக்கு காலகட்டத்தில் அது ரொம்ப மோசமாயிடுச்சு. ஏன்னா too much of information, too much of gadgets வந்துருச்சு. அதனால உலகத்துல என்ன பண்றதுன்னு தெரியல, உங்களுக்கு ஃபோக்கஸே இல்லாம போயிடுச்சு. இதே ஒரு 30-40 வருஷத்துல மக்கள் ஏன் ரொம்ப அமைதியா ஆனந்தமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இவ்வளவு காம்ப்ளிகேஷன் கிடையாது. ஏதோ காலையில போனாங்க, விவசாயம் பண்ணாங்க, பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாங்கன்னா அமைதியாக உட்காந்து சாப்பிட்டு குளிச்சுட்டு ஜம்முன்னு ஃபேமிலியோட உட்காந்துருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அங்கே வந்து ஒரு டிவியோ ஒரு மொபைல் ஃபோனோ ஒரு கம்ப்யூட்டரோ ஒரு கேட்ஜெட்டோ ஒரு எந்த விதமான இதுவுமே இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு வாழ்க்கை வந்து அப்படி இல்லை, எல்லாமே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. இந்த ஃபோனுங்கிறது ஒரு அற்புதமான விஷயம், ஆனால் அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத தெரியல. கேட்ஜெட்ஸை இங்கே தான் வந்து மனுஷன் வந்து கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் ஆயிட்டாங்க. இப்போ லைஃபே டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு கம்ப்ளீட்டாக. So it is a very big thing. நீங்கள் வந்து இது தீவிரமாக சிந்திக்கணும். ஒர்க் ஃப்ரம் ஹோமே வந்து I would not encourage that. Office home office வைக்கவே வைக்காதீங்க. ஆஃபீஸ் தனி, ஹோம் தனி, ஃபேமிலி தனி, அந்த லைஃப் தனி, சோஷியல் லைஃப் தனி. எல்லாத்தையுமே நீங்கள் அந்தந்த ரோல் இது வந்து எதுலேயுமே ஒரு பிடிப்பு வச்சுக்காதீங்க. ஸோ அந்த வேலையை அந்த ரோலை நீங்கள் பண்ணணும். முழுமையாக பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலையை அங்கே உருவாக்குங்க. அப்போது அமைதியாக இருக்கும், ஒர்க்கும் குவாலிட்டேட்டிவாக இருக்கும், எஃபிஷியண்ட்டாக இருக்கும், சீக்கிரம் முடிப்பீங்க. ஃபேமிலியோடையும் நீங்கள் சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்க முடியும். வீட்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா ஒர்க்கை பற்றி பேசாதீங்க. அதுக்காக நான் ஒர்க்கை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஏதோ எமர்ஜென்சி வருது, அதை நம்ம ரிப்ளை பண்ணலாம். அல்லது கிரிட்டிக்கலான ஜாப்ல இருந்தீங்கன்னா அதுக்குண்டான ரிப்ளையை போட்டுட்டு விட்டுருங்க. குறிப்பாக படுக்கிறதுக்கு முன்னாடி 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி டிவி பார்க்கறத நிறுத்திக்கணும். மொபைலை பார்க்கக்கூடாது. படுக்க போகும்போது இமெயில் செக் பண்ணுறது பண்ணவே கூடாது. எனி எமர்ஜென்சிக்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுங்க, அதோட விட்டுருங்க. Never do that. Never mix your roles. You understand? இதுதான் உங்களுக்கு வந்து ஒரு எஃபிஷியன்ட்டான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். எந்த நேரத்தில் இப்போ வீட்டில் சமையல் பண்ணணும்னு உங்களுக்கு ஆசையாக இருக்குது, சமையலில் முழுமையாக ஈடுபடும் போது அந்த நேரத்தில் எதையுமே பண்ண, எந்த வேலை செய்தாலும் அதில் உங்களுடைய முழு கவனம் இருக்கணும். You understand? 100% attention இருக்கணும். அப்பதான் உங்க மனம் அமைதியாக இருக்கும், அதில் ஒரு முழுமை இருக்கும், ஒரு திருப்தி இருக்கும், எஃபிஷியன்ட்டாகவும் பண்ண முடியும். You understand? So work நேரத்தில் ஹோமை பார்க்கக்கூடாது, ஹோம் நேரத்தில் ஒர்க் பண்ணக்கூடாது. ஒர்க் ஃப்ரம் ஹோமையே தூக்குங்க. ஃபர்ஸ்ட்டு ஆஃபீஸ்க்கு போயிடுங்க. அது அடுத்த பில்டிங்காக கூட இருக்கலாம், ஆனால் வீட்டுக்குள்ளே கொண்டு வராதீங்க. வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் தனியாக ஒரு ஃப்ளோரில் வைங்க, அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே இருக்கக்கூடாது. இங்கே இருக்கிறது எதுவும் மேலே போகக்கூடாது, மேலே இருக்கிறது இங்கே எதுவும் இங்கே வரக்கூடாது. You understand? அப்படி இருந்தீங்கன்னா ரெண்டுமே குவாலிட்டேட்டிவாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக வாழ்க்கை அமையும். புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன்.